அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எமிஸில் டிசி வந்து எப்படி ஜென்ரேட் பண்ணி அதை வந்து நம்ம ஸ்டூடெண்ட்டை வந்து காமன் போட்டு தரலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிங்க. குரோம் ப்ரௌசரில் மேலே சர்ச் பாரில் எமிஸ்டிஎன் ஸ்கூல் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. ஆல்ரெடி வந்து நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாகவே உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் லாக் அவுட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க, டச் பண்ணிக்கிங்க. அதில் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற காலம் கொடுத்துருப்பாங்க. அதில் ஸ்டூடெண்ட் டிசி டீடைல்ஸ் அப்படிங்கிற காலமும் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கிங்க. கிளாஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த கிளாஸ்க்கு டிசி ஜென்ரேட் பண்ணுமோ அந்த கிளாஸை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். நான் 5th ஸ்டாண்டர்டை எடுத்துக்கிறேன். நான் 5த்தை செலக்ட் பண்ணிவிட்டு அதில் செக்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலெக்ஷன் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிறத பட்டனை கொடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு லிஸ்ட் அவுட் ஆகும். இதில் நீங்கள் லெஃப்ட் சைடு வந்து நீங்கள் மூவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மாணவருக்கு நேம் ஒரு பென்சில் ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. அந்த மாணவருக்கான பென்சில் ஐக்கான் நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா மாணவரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு அந்த இடத்துல ஷோ ஆகும். அவனுடைய நேம், அடுத்தது அவனுடைய தமிழோட பேர், அவனோட Aadhaar number, date of birth, gender, blood group, mother tongue, அப்புறம் வந்து இது மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் உங்களுக்கு காட்டுவாங்க. அடுத்தது வந்து ஃபேமிலி டீட்டெயில்ஸ், அதில் வந்து அப்பா அம்மா பெயர், அவனோட டீட்டெயில்ஸ், அப்பா அம்மா யார் அப்படிங்கிற எல்லாமே தகவல் அதில் கொடுத்துருப்பாங்க. அடுத்து கம்யூனிகேஷன் டீட்டெயில்ஸும் வந்து உங்களுக்கு அந்த இடத்துல வந்திருக்கும். இது எல்லாமே ஏதாச்சும் மாற்றங்கள் செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக இதிலேயே நீங்கள் செஞ்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அகாடமிக் இன்ஃபர்மேஷன் காலம் கொடுத்துருப்பாங்க. இந்த அகாடமிக் வெரிஃபை இன்ஃபர்மேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கான தகவல் எல்லாமே இடம்பெற்றிருப்பாங்க. அதில் எந்த கிளாஸ் படிக்கலாம், செக்ஷன் என்ன, அவனுடைய சேர்க்கை தேதி எப்போ நம்ம வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அட்மிஷன் போட்டோம் அந்த தேதி கரெக்டாக தான் செக் பண்ணிக்கங்க. அவனோட அட்மிஷன் நம்பர் இதெல்லாமே நீங்கள் கரெக்டாக தான் நீங்கள் செக் பண்ணிக்கணும். செக் பண்ணி முடிச்சுட்டு மீடியம் கேட்டிருப்பாங்க. உங்களுக்கு தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா அப்படிங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி காட்டியிருப்பாங்க. அதை வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டூடெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸ் நமக்கு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. இதில் அவனோட பர்சனல் ஐடென்டிஃபிகேஷன் மார்க் வந்து நம்ம 2 வந்து நம்ம டைப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ நான் அந்த இடத்துல நான் டைப் பண்ணிக்கிறேன். அவனுடைய பர்சனல் ஐடென்டிஃபிகேஷன் மார்க் 2 வந்து நான் டைப் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஸ்காலர்ஷிப் ஏதாவது வாங்கியிருந்தா அப்படின்ற இடத்துல நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். எஸ்ன்னு போடுங்க. இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நோ அப்படின்னு போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மெடிக்கல் இன்ஸ்பெக்ஷன் டேட் உங்களுக்கு தெரிஞ்சால் போடலாம், இல்லை அப்படின்ற இடத்துல காலத்தை நீங்கள் விட்டுறலாம். சரிங்களா? எனக்கு தெரியுறதுனால அந்த டேட்டை நான் வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். எங்களுக்கு வந்து மெடிக்கல் கேம்ப் வந்து எங்களுக்கு 15 நடந்துச்சு. அதனால் அந்த இடத்துல 15 அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அவன் ஸ்டூடெண்ட் ப்ரொமோட் the next கிளாஸுங்கிறதுக்கு SR no கேட்டிருப்பான். அது ஆல்ரெடி இன்பில்ட்டாகவே எஸ்ன்னு இருக்கும், எஸ்ன்னு விட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா student studying in the school from கேட்டிருப்பாங்க. இவன் எந்த வகுப்புலேருந்து படிச்சுட்டு அப்படிங்கிற ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து படிச்சுட்டு அதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ண உங்களுக்கு என்னென்ன மீடியத்தில் படித்தான் அப்படிங்கிறது காட்டும். அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு தமிழ் இங்கிலீஷ் வந்திருக்கும். எங்களை எல்லாமே தமிழ் மீடியத்தில் படித்ததுனால அந்த மீடியம் வைஸ் நான் வந்து தமிழ் அப்படின்னு நான் வந்து கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு டோட்டல் எல்லா வகுப்புக்கும் நான் ஃபோர்த் வரைக்கும் கொடுத்துட்றேன். ஃபிஃப்த்து வந்து ஆல்ரெடி இன்பில்ட்டாகவே இருக்கும் நமக்கு. அந்த இடத்துல நமக்கு கீழே பார்த்திங்க அப்படின்னா கடைசி வேலை நாட்கள் எப்போன்னு கேட்டிருப்பாங்க. அந்த மாணவன் எப்போ அட்டன் பண்ண அப்படின்ட்டு நமக்கு வந்து ஏப்ரல் வந்து 28, அந்த 28ன்னு கொடுத்து நம்ம செட்டுங்கிற ஆப்ஷன் நம்ம கொடுத்துடலாம். அடுத்தது வந்து ஃபஸ்ட் லாங்குவேஜ் கேட்டிருப்பாங்க. ஃபஸ்ட் லாங்குவேஜ் வந்து தமிழ் தான். அதனால் தமிழ் அப்படிங்கிறத பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து வந்து அவனுடைய இந்தியன் ஆல்ரெடி இருக்கும், அதை அப்படியே விட்டுருங்க. ரெஃபர் டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுங்கிறத அப்படியே விட்டுருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிசி வந்து எந்த டேட்டில் வந்து அப்ளிகேஷன் கொடுத்தாங்கன்னு கேட்டுருக்காங்க. அது வந்து இன்னைக்கு டேட் நான் கொடுத்துட்றேன். அடுத்து வந்து நம்ம டிசி எப்போ கொடுக்க போகிறோமோ அந்த டேட்டா வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கணும். அடுத்தது வந்து நான் அந்த இதுக்கான டேட்டா நான் போட்டுட்டு கீழே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு செட்டுங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு எல்லா தகவலுமே வந்து ஒரு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கணும். வெரிஃபை பண்ணிட்டு சேவ் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சேவ் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடும். இது மாதிரி ஒவ்வொரு மாணவர்களுக்கும் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் லெஃப்ட் சைடு வந்து மூவ் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு ஒரு க்ரீன் கலர் ஏரோ மார்க் மாதிரி இருந்திருக்கும். அந்த க்ரீன் கலர் ஏரோ மார்க்கை நீங்கள் வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து reason for the transfer student அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அது கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய காலங்கள் ஓப்பன் ஆகும். அதில் டெர்மினல் கிளாஸ் அப்படிங்கிறத வந்து தான் நீங்கள் கிளிக் பண்ணணும். அடுத்த வகுப்புக்கு போகும்போது நம்ம டெர்மினல் கிளாஸுங்கிற காலத்தை மட்டும்தான் நம்ம கிளிக் பண்ணணும். வேறு எதையும் பண்ணக்கூடாது. நம்ம
சேவ் அப்படின்னு கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து பாஸ் ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டுக்கு வந்து மாணவன் வந்து மூவ் ஆயிடுவான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்கூல் லிஸ்ட்டில் அந்த மாணவன் வந்து நேம் வந்து இருக்காது. பாஸ் ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டில் வந்து அதுலேயே டிசி காலத்துலேயே வந்து நமக்கு வந்து மேலே வந்து கொடுத்துருப்பாங்க. கீழே பாஸ் ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கங்க. அடுத்த கிளாஸை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் தான் செலக்ட் பண்ணோம். ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் செலக்ட் பண்ணிட்டு செக்ஷனை செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் சப்மிட் அப்படிங்கிற பட்டனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மாணவனோட நேம் அந்த இடத்துல வந்து நமக்கு காட்டும். அதில் பென்சில் ஐக்கன் கொடுத்துருப்பாங்க. அந்த பென்சில் ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு 3 டைம்ஸ் வந்து நம்ம சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இருக்க டீட்டெயில்ஸ் மட்டும் நீங்கள் வந்து சேஞ்சஸ் பண்ணிக்க முடியும். பாஸ் ஸ்டூடெண்ட் தள்ளிட்டீங்க அப்படின்னா மாணவனோட டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் வந்து நம்ம எதுவுமே சேஞ்சஸ் பண்ண முடியாது. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறனாலும் நீங்கள் வந்து பாஸ் ஸ்டூடெண்ட் தள்ளாததுக்கு முன்னாடி நீங்கள் வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கணும். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து சேஞ்சஸ் பண்ண முடியாது. இருக்கிற டீட்டெயில்ஸ் மட்டும் நம்ம சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். பிரிண்ட் இருக்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க மேலே. பிரிண்ட் அப்படிங்கிறத வந்து நமக்கு உங்களுக்கு ஒரு ப்ளூ கலரில் வந்து உங்களுக்கு கட்டியிருப்பாங்க. அதில் எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்குதா நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பிரிண்ட் கொடுக்கறதுக்கான ஆப்ஷனுக்கு நீங்கள் போயிடலாம். பிரிண்ட் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி பிரிண்ட் இருந்துச்சுன்னா டேரெக்டாக உங்களுக்கு கனெக்ட் ஆயிரும். சப்போஸ் அது வந்து பிடிஎஃபாக சேவ் பண்ணணும்னா சேவ் பிடிஎஃப்ங்கிற காலத்தை கிளிக் பண்ணிக்கங்க. அதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்மளுடைய ஃபைல் மேனேஜரில் நம்மளுடைய ஃபோன் ஸ்டோரேஜில் வந்து நமக்கு அந்த இடத்துல இருக்கும். இப்போ நான் டவுன்லோட் பண்ணிடுறேன். டவுன்லோட் பண்ணால் டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோடுக்கு அப்புறம் எமிஸ் நமக்கு கீழே வரும். அதில் வந்து நம்ம அந்த மாணவருடைய நேமை நீங்கள் டைப் பண்ணி நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷன் நீங்கள் வந்து கொடுத்துடலாம். இப்போ நான் வந்து நேமை வந்து டைப் பண்ணிவிட்டு சேவ்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்றேன். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய இன்டர்னல் ஸ்டோரேஜில் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு சேவ் ஆயிரும். அதை வந்து எப்படி எடுக்கலாம்னு நான் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ஃபோனில் ஃபைல் மேனேஜருக்கு போய்க்கிங்க. அதில் உங்களுடைய ஃபோன் ஸ்டோரேஜுக்கு போய்க்கிங்க. அந்த ஃபோன் ஸ்டோரேஜில் டவுன்லோடுங்கிற ஆப்ஷனில் அந்த பையனுடைய நேம் போட்டு நமக்கு வந்திருக்கும். அந்த ஸ்டூடெண்டோட நேம் போட்டு வந்திருக்கும். இந்த வழிமுறை பின்பற்றி நம்ம வந்து தேவைப்படும் பொழுது மாணவர்களுக்கான டிசி வந்து நம்ம எடுத்து நம்ம கொடுத்துடலாம். ப்ரொமோஷன் பற்றி ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன். அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.